கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்பொழுது இந்த மாதத்தின் முதல் நாள், அதாவது கீழ்ப்படியாமை. இப்போ கீழ்ப்ப கீழ்ப்படியாமை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் தொடக்க நூல் ஆதியாகமம் வந்து அதிகாரம் மூணு பன்னெண்டில், அப்பொழுது அவன் என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். அதிலே அதிகாரம் தொடக்க நூல் மூணு அதிகாரம் பதிமூணுல, ஆண்டவராகிய கடவுள் நீர் ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள் என்றார். ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆதிகால பெற்றோர் வந்து அவங்க தேவனுடைய வார்த்தையை அவங்க வந்து கீழ்ப்படியில்லைன்னு தான் சொல்கிறாரு. ஸோ கீழ்ப்படிஞ்சால் அவங்க அந்த தோட்டத்தை விட்டு வெளியே போயிருக்க மாட்டாங்க. ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து குறைய சொல்கிறாங்க. இன்றைக்கும் பாருங்க, நிறைய பேர் அப்படி தான் தான் நல்லா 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 வாழறதுக்காக அவங்க வந்து இன்னொருத்தர் மேலே பழியை சுமத்துறாங்க. ஸோ இது மாதிரி பழியை சுமத்துனா எப்படி அது நியாயமாகும்? அவங்க பாருங்க, அப்போது அவள் என்னுடன் இருக்கும்படி நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன். அவன் தான் எனக்கு கொடுத்தா, நான் அதை தேர்ந்தெடுக்கலை, நான் வந்து பண்ணலைன்று அவர் இப்போ குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஸோ அது மாதிரி உறவுக்குள்ளே, அதை க கணவன் மனைவிக்குள்ளே குறை சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொன்னீங்களா குறை சொன்னீங்களா நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போகிறீங்க. அதான் அதில் ஆண்டவராய் கடவுள் நீர் ஏன் இவ்வாறு செய்தாய் என்று அந்த பெண்ணை கேட்க, அதற்கு அந்த பாம்பு என்னை ஏமாற்றிருந்தார். ஸோ பாம்பு வந்து என்னை ஏமாத்திச்சு, சாத்தான் என்னை ஏமாத்தினான்னு சொல்கிறார். ஸோ அந்த பெண்ணை வந்து ஆண்டவருடைய அந்த கட்டளையை வந்து அந்த மரத்தின் கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். இதுவும் அந்த கட்டளை, இந்த பா பெண்ணும் அந்த ஆண்டவருடைய தேவன் இஸ்ரவேல் தேவனுடைய கட்டளையை கேட்கல, அவரும் ஆதாமும் கேட்கல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை சொல்கிறாங்க. இயேசு வந்து நம்ம வாழ்க்கையில் கொடுத்த அந்த வாழ்க்கையை, சந்தர்ப்பத்தை, உறவுகளை வந்து நம்ம வந்து கொச்சப்படுத்தி அவங்க மேல் வீண் பழி சுமத்தி நம்ம நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்கிற அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கணும். இயேசுக்காக வாழணும். அவர் என்ன சொன்னாரோ அதை கடைபிடிச்சி அவருக்காக நம்ம வாழணும். யார் மேலேயும் நம்ம குறை சொல்லக்கூடாது, யாரையும் நம்ம பழிக்கக்கூடாது, நமக்காக மற்றவங்களை வந்து பழித்து வாழக்கூடாது, பொறாமை குணம் இருக்கக்கூடாது. கடவுள் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.